பட்டப்பகலில் குடிபோதையில் யூடியூபரிடம் தகராறு செய்த நபர், கடைசியில் நடந்த திருப்பம். தற்போது தமிழகத்தில் மதுபோதை மற்றும் கஞ்சா போன்றவற்றின் பழக்கங்களினால் அதிக அளவில் உயிரிழப்புகள் ஏற்படுவதை பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் தொடர்ந்து ஆங்காங்கே மது அருந்திவிட்டு சிலருக்கு உயிரிழப்பும் வரை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. சமீபத்தில் நடந்த கள்ளச்சாராய பிரச்சனைகளும் அதனால் ஏற்பட்ட உயிரிழப்புகளும் ஒட்டுமொத்த தமிழகத்தையே பெரும் சோகத்தில் ஆழ்த்தியது. இது போன்ற தீய பழக்க வழக்கங்களுக்கு தற்பொழுது இளைஞர்களும் நாளுக்கு நாள் அடிமையாவதும் அதிகரித்து கொண்டே வருகிறது. பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள் கூட தற்போது இது போன்ற பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகி அவர்களின் வாழ்க்கையே கேள்விக்குறியாக மாறும் நிலைமை தற்போது நிகழ்ந்துள்ளது. மேலும் இன்றைய காலங்களில் நடத்தப்படும் விழாக்கள் மற்றும் நிகழ்ச்சிகள் போன்ற அனைத்திலுமே மது விருந்து என்பது சாதாரணமான விஷயமாக மாறிவிட்டது. முதலில் அதிக அளவில் ஆண்கள் இது போன்ற புதிய பழக்கங்களுக்கு அடிமையாகி அவர்களின் குடும்பங்கள் கேள்விக்குறியாக நின்ற நிலையில் தற்போது பெண்களும் இது போன்ற தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகி வருவது நடந்து வருகிறது. மேலும் இவற்றிற்கு ஏற்றார் போல தற்போது மதுக்கடைகளின் எண்ணிக்கையும் தெருவிற்கு ஆங்காங்கே இருப்பதை பார்க்க முடிகிறது. இவ்வாறு மதுக்கடைகளும் அதிகரித்து கொண்டே வருவதினால் அதனை மிகவும் சுலபமாக வாங்கி அருந்தி விடலாம் என்ற மனநிலை குடிப்பழக்கம் உள்ளவர்களின் மனதில் வந்து விடுகிறது. இன்றைய இளைஞர்கள் என்ன இடம் என்று கூட பார்க்காமல் தற்போது பொது இடங்களில் கூட மது பாட்டில்களை வைத்துக்கொண்டு நினைக்கும் போதெல்லாம் மது அருந்தி கொண்டு உள்ளனர். இவ்வாறு பொது இடங்களில் மது அருந்துவதினால் அதனை பார்க்கும் சிறு வயதில் உள்ளவர்களுக்கும் இந்த பழக்கம் ஒரு சாதாரண பழக்கம்தான் என்ற மனநிலையும் ஏற்படுகிறது. இவ்வாறு பொது இடங்களில் மது அருந்துவது மட்டுமல்லாமல் சாலையில் சென்று கொண்டிருப்பவர்களிடம் தகராறு செய்வது, மேலும் மது அருந்துவது போன்ற வீடியோக்களை எடுத்து இணையதளங்களில் பதிவிடுவது போன்ற செயல்களை செய்து வருகின்றனர். இதனை பார்க்கும் பலருக்கும் மிகவும் கெத்தாக இருக்கிறது என்று தாங்களும் இதே போன்ற செய்ய வேண்டும் என நினைத்து கொண்டு தவறான செயல்களை ஈடுபடுவது தொடர்ந்து அதிகமாகி வருகிறது. இன்றைய இளைஞர்கள் இப்படி சீரழிவது குறித்து எந்த ஒரு யூடியூபரும் பொதுவாக பேசுவது கிடையாது. ஒரு சில குறிப்பிட்ட யூடியூபர்கள் மற்றும் கட்சி சார்ந்த யூடியூபர்கள் மட்டுமே இதற்கு எதிராக குரல் கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் அரசியல் கருத்துக்களை கூறாமல் சாதாரண வீடியோக்களை மட்டுமே பதிவிட்டு வரும் ஒரு யூடியூபருக்கு மது பழக்கமுடையவரால் தற்போது பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. அது குறித்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் சாதாரணமாக ஒரு பிரபல யூடியூபர் தனது நண்பருடன் பேசிக்கொண்டு செல்லும் பொழுது குடிபோதையில் ஒருவர் யூடியூபரின் கேமராவை பிடித்து வைத்துக்கொண்டு கேமராவை கொடுக்க சொல்லி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். சாலையில் ஆட்டோவில் உட்கார்ந்து மது அருந்து கொண்டிருந்த நிலையில் யூடியூபரிடமிருந்து கேமராவை பறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டது போன்ற வீடியோ தற்போது இணையத்தில் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவமானது சென்னை ரிச்சி சாலையில் பட்டப்பகலில் நடந்துள்ளது. ஒரு பிரபல யூடியூபருக்கு இப்படி ஒரு நிலைமை நடந்திருப்பது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. மேலும் கடைசியில் இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி பிறகு அந்த சம்பவத்தில் குடிபோதையில் தகராறு செய்த புள்ளிங்கோவை காவல்துறையினர் தட்டி தூக்கியதும் பரபரப்பாக பேசப்படுகிறது.